பின்னணி பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படும் நிலையில் அவரது நினைவிடத்திற்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதால் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். பின்னணி பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் கிராமத்தில் எஸ்பிபியின் நினைவிடத்தில் ரசிகர்கள் குவிந்துள்ளனர். ஆனால் கட்டுமான பணிகள் பொதுமக்களுக்கு அனுமதி மறுப்பு என அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருந்ததால் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். முறையான அறிவிப்பு செய்யப்பட்டிருந்தால் ஏமாற்றம் தவிர்க்கப்பட்டிருக்கும் என ரசிகர்கள் வேதனை தெரிவித்தனர். சுற்றுச்சுவரில் ஒட்டப்பட்டிருந்த எஸ்பிபியின் போஸ்டருக்கு மாலை அணிவித்தும் சுற்றுச்சுவர் மீது பூக்கள் வீசியும் அவர்கள் அஞ்சலி செலுத்தினர். ஆந்திராவில் இருந்து வந்த ரசிகர் ஒருவர் எஸ்பிபி பாடிய பாடல்களை காகிதத்தில் எழுதி அவற்றை மாலையாக தனது கழுத்திலும் உடலிலும் அணிவித்தபடி அஞ்சலி செலுத்த வந்திருந்தார்.
சங்கீதாங்கிற பேரே எஸ்பிபி சார்னால தான் எங்கள் அம்மா எனக்காக வச்சாங்க. அவங்க அவங்களோட ஆசைக்காக வச்சாங்க எஸ்பிபி சார்னால. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட பதினோரு வயசுல இருந்து சாரை பார்க்கணும்னு ஒரு ஆசை. பட் அதுக்கு எந்த முயற்சியுமே இல்லாமல் அவங்களால பார்க்க முடியல. சரி, இப்படியாவது இறந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து பார்க்கலாம், இந்த இடத்த பார்க்கலாம் அப்படின்னா இதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. நினைவு நாள் அப்போ உங்களுக்கு ஓப்பன்ல இருக்கும், நீங்க வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதை நம்பி திருப்பி ராமநாதபுரத்துல இருந்து இங்க வந்தோம். இன்னைக்கும் ஏமாற்றம் தான். ஒரு ஒரு சந்தோஷமாவே இருக்க முடியல. அவரு எங்க அம்மாவுக்கு வந்துட்டு சந்தோஷமே எஸ்பிபி சார் மட்டும்தான், அவரோட வாய்ஸ் மட்டும்தான். சாரை தாண்டி அவரோட வாய்ஸ் மட்டும்தான் எங்க அம்மாவுக்கு. இப்போ சரி அந்த இடத்த பார்த்துட்டு போலாம், கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்துட்டு போனோம்னா அதுவும் இல்லாம இருக்கு. வருஷம் ஃபுல்லா ஓப்பன்ல இல்லைனாலும் அட்லீஸ்ட் வருஷத்துல ரெண்டு நாளாவது முக்கியமான நாள்ல ஓப்பன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
சார் வந்து எனக்கு அப்பா மாதிரி. அவரை பார்க்கணுன்னு டெத்து அதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறேன், எங்கள் ஊரில் பார்த்துருக்குறேன். அதை பார்க்கணும் நினைவிடத்துக்கு வந்து முத நாள் வரும்போது கொரோனா டைம் இறந்தப்போ, அதனால் வர முடியல. அந்த ஆசிரமத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இன்றைக்கி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து முன்னாடியே சொல்லியிருந்தா, நியூஸில் ஏதாவது சொல்லியிருந்தா, இல்லை அவங்க இன்ஸ்டாவில் சொல்லியிருந்தா நான் அங்கேயே இருந்திருப்பேன் அந்த இதுலேயே. ஆனால் வருத்தமாக இருக்குது. சார் வந்து சரண் சரண் சார் வந்து சொல்லாமல் போனது வருத்தமாக இருக்குது.
Okay sir.
So இந்த இடத்துக்கு வந்து இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு மனசு எப்படி இருக்கு?
ஆ சந்தோஷம் சார். சாருடைய அப்பாவுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுக்கு அது போதும். எப்போதுமே எனக்கு அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும்.
திருச்சி, ஈரோடு, ராமேஸ்வரம், ராமநாதபுரம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கார்ல அதுக்குன்னு ஐயாவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு ஏமாற்றத்தோட தான் போறாங்க. ஸோ அவரை பார்க்க முடியலன்றது ஏமாற்றமா இருக்கு. இங்க கன்ஸ்ட்ரக்ஷனால க்ளோஸ் ஆயிருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது ப்ரியாரா வரது இன்ஸ்டாகிராம்லயாச்சும் இல்ல யூடியூப்ல ஏதாவது ஒரு வீடியோ மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இத்தனை பேர் ஏமாற்றம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. சரி, ஏதோ லைவ்லயாச்சும் நாங்க வேற ஏதாவது ப்ரோக்ராம் நடக்குதுன்னு சொன்னாங்க, அதையாவது நாங்க பார்த்திருப்போம். இவ்வளவு செலவு பண்ணி வந்து பார்க்க முடியலன்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவே பெரிய மனசு ஒரு பாரத்தோட திரும்பி போற மாதிரி இருக்கு. ஸோ ப்ளீஸ் சரண் சார், இதுக்கப்புறம் வேற ஏதாவது நீங்க க்ளோஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ப்ரியோர் அனௌன்ஸ்மெண்ட் எல்லா சோஷியல் மீடியாலும் எங்களுக்கு தயவு செய்து கொடுங்க. ஏன்னா பெரிய ஏமாற்றத்தோட தான் நாங்க திரும்பி போறோம்.
இந்நிலையில் காலையில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பிற்பகலில் அனுமதி அளிக்கப்பட்டதால் ரசிகர்கள் அஞ்சலி செலுத்தினர். எஸ்பிபியின் நான்காவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கத்தில் உள்ள அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த ரசிகர்கள் திரண்டனர். அங்கு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் ஏமாற்றம் அடைந்த ரசிகர்கள் வேதனையுடன் திரும்பிச் சென்ற செய்தி ஊடகங்களில் வெளியானதை அடுத்து பிற்பகலில் ரசிகர்கள் அஞ்சலி செலுத்த சிறிது நேரம் அனுமதி தரப்பட்டது. இதனையடுத்து எஸ்பிபியின் ரசிகர்கள் அவருடைய சமாதியில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.